வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தியானம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். தியானம் என்றால் என்ன? துன்பத்திலிருந்து முற்றிலும் விடுபட்ட நிலை. வாழ்க்கையின் போக்குகள் அவரை தொடாமல் அவரது வாழ்வில் அவர் விரும்பியதை செய்யலாம். கண்களை மூடிக்கொண்டு அமர்வதே சிலர் தியானம் என்கிறார்கள். கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் பல விஷயங்களை செய்ய முடியும். சிலவற்றின் மீது கவனத்தை குவிக்க முடியும் அல்லது ஒரு மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருக்க முடியும். இப்படி பல விஷயங்கள் உள்ளன. நீங்கள் என்பது என்ன? உங்களுடைய எண்ணங்கள், உடல் மற்றும் உடைமைகள் எல்லாம் இல்லாமல் நீங்கள் யார் என்பதை நினைத்து பாருங்கள். உங்களுக்கு தியானத்தை பற்றிய ஒரு புரிதல் கிடைத்துவிடும். பொதுவாக தியானத்தில் இரண்டு நிலைகள் உள்ளன. நம் மனதில் ஏதாவது ஒரு உருவத்தை குறித்தோ அல்லது கருத்தை குறித்தோ தொடர்ந்து தியானம் செய்தால் மனதில் உள்ள எல்லா எண்ணங்களும் அகற்றிவிடலாம். முதல் நிலையில் ஒரு உருவத்தையோ அல்லது ஒரு மந்திரத்தையோ உச்சரிப்போம். அப்போது நமக்கு ஒரு புதுமையான அனுபவம் கிடைக்கும். இதுவரையிலும் நம் மனதில் புதைந்து கிடந்த நூற்றுக்கணக்கான நினைவுகள் நம் கண்முன்னே தோன்றும். நமக்கு இது மிகவும் கடினமாக இருப்பதை போல் தோன்றும். அப்போது நாம் உச்சரிக்கும் மந்திரத்தை அதன் பொருளை உணர்ந்து அதன் பாவத்துடன் இணைந்து கொண்டாலே நாம் தியான நிலையை அடைந்து விடலாம். மற்ற எல்லா நினைவுகளையும் மறந்துவிடலாம். இரண்டாம் நிலையில் எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடி கால் முதல் தலை வரை எந்த செயலும் செய்யாமல் இருக்க வேண்டும். காதுகளின் வழியாக இடையூறுகள் வந்தாலும் அதை கவனிக்காமல் உங்கள் நெற்றியின் நடுவே உங்கள் கவனத்தை செலுத்தி தியானம் செய்வதன் மூலம் நாம் நம்மை உணரலாம். நீங்கள் தியானம் செய்யும் முன் ஒரு குருவிடம் சென்று முறைப்படி கற்று நீங்கள் பலனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தியானம் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் this video.